பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை இந்த காலை பொழுதில் வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? கர்த்தருடைய நாமத்தில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இந்த உலகத்தில் எங்கெங்கே சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறீங்களா? எல்லாருக்கும் கஷ்டங்கள், வேதனைகள், பாடுகள். இந்த உலகத்தில் நம்ம உயிர் வாழ்ந்து அவர் நம்மை கொண்டு போ நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை முடிக்கிற வரையிலும் எல்லாருக்கும் கஷ்டம், பாடுகள், பிரச்சனைகள், நெருக்கங்கள் எல்லாருக்குமே இருக்குது. இருந்தாலும் சிலருக்கு வந்து அந்த பாடுகளும் கஷ்டமும் லகுவாக இருக்குது, சிலருக்கு வந்து கடினமாக இருக்குது. ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே விதமான பாடுகள் தான், ஒரே விதமான கஷ்டங்கள் தான். இருந்தாலும் ஒருத்தருக்கு வந்து அது லகுவாக இருக்குது, ஒருத்தருக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ லகுவாக இருக்கிறவர் எங்கே இருக்கிறார்னா இயேசு கிறிஸ்துனுடைய படகுல இருக்கிறார். கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறவர் தன்னுடைய சுயத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறார். தன்னுடைய சுய பலத்தையும் சுய சம்பாத்தியத்தையும் சுய தன்னுடைய நண்பர்களையும் மனிதர்களையும் நம்பி ஓடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதே வந்து இயேசு கிறிஸ்துவனோடு அவரோடு அவரோடு தன்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அவர் நியமித்திருக்கிற பாதையில் ஓடுகிறவர்களுக்கு அந்த சுமையும் பாடுகளும் ஈஸியாக இருக்கும். அதுதான் சொல்லுது பாருங்களேன், பதினான்காவது அதிகாரம் மத்தேயு எழுதியதிலிருந்து முப்பத்தி ரெண்டாவது வசனம். அவர்கள் படகில் ஏறின உடனே காற்று அமைதலாயிற்று அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்போ இயேசு கிறிஸ்து என்ற படகுக்குள்ளே நம்ம ஏறிடணும். இயேசு கிறிஸ்து என்ற நாமத்துக்குள்ளே நம்ம அமர்ந்து கொள்ளணும். அப்போ வந்து நம்ம இந்த உலகத்தில் ஓடுவது, இந்த நம்முடைய பயணத்தில் செல்வது நமக்கு லகுவாக இருக்கும். இந்த காலத்தில் வந்து கர்த்தர் ப இயேசு கிறிஸ்துவை பற்றிய உபதேசத்தில் வந்து நம்ம கேட்டு நம்முடைய உள்ளத்துக்குள்ளே அந்த வசனங்களை ஏற்காதபடி இந்த உலகம் நம்மளை சாதாரண மாதிரி ஒரு ஓட்டத்துக்குள்ளே, சுயத்தை நம்பி ஓடுகிற ஓட்டத்துக்குள்ளே நம்மளை ஓட வச்சு கொண்டு இருக்காங்க. எனவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவனுடைய உண்மையான பிள்ளைகளாக நம்ம மாறணும்னா அவருடைய இருதயத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அதுக்கு அவருடைய இருதயத்தை பற்றி யார் எப்படி சொன்னாலும் சரி, ஆனால் நம்ம அவருடைய வசனங்களை ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து அறியும் போது தான் அவருடைய உண்மையான பிரசன்னம் நம்முடைய இருதயத்துக்குள்ளே வரும். அதுதான் ஒரு இடத்துல சொல்கிறாரு பாருங்களேன், அதிகாரம் பதினைந்து மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து ஒன்பதாவது வசனம். மனுஷருடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள்.
அதாவது மனுஷன் சுயமாக சில சட்டத்திட்டங்களை போட்டு கடவுள் இப்படி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இந்த கோயிலுக்கு போனால் நல்லாயிடும், இந்த நதியில் மூழ்கினா நல்லாயிடும், இந்த மந்திரவாதிகிட்ட போனால் நல்லாயிடும், இந் அந்த மாதிரி பல வகையான காரியங்களெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது எதுவுமே நம்மளை என்ன பண்ணாதுன்னா நித்திய ஜீவனுக்குள்ளே நடக்காது. இந்த உலகத்தில் ஓடுகிற போது வருகிற போராட்டங்கள், வருகிற புயல்கள், பிரச்சனைகள் வந்து நம்மளை லகுவாய் அழைத்து செல்லாது. இயேசு கிறிஸ்துனுடைய படகு மாத்திரம்தான் நம்மளை லகுவாய் அழைத்து எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். எனவே பிரியமானவர்களே, வருகிற போராட்டங்களையும் கஷ்டங்களையும் பாடுகளையும் குறித்து பயப்படவே கூடாது. இயேசு கிறிஸ்து பயப்படுகிற போர் வீரர்களை பார்த்து அவர் அவருடைய படையிலிருந்து நீக்கி போடுவார். அதனால் நம்ம பயப்படுகிறவர்கள் எப்பொழுதும் அவர் கூட வச்சுக்க மாட்டார். அவர்களுக்கு நம்ம நல்ல போராட்டத்தை போடணும்னா நல்ல போர் வீரனாக நம்ம மாறணும். அப்போ நல்ல போர் வீரனாக மாறணுன்னா அவருடைய படைகலன்களை நம்ம தரித்தவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு தெரியும், எபேசியர் ஆறில் வந்து அவருடைய படைகலன்கள் ரட்சிப்பு என்னும் தலை சீரா, நீதி என்ற மார்பு கவசம், கேடயம் என்ற விசுவாசம், பட்டயம் என்ற அவருடைய வல்லமுள்ள வார்த்தைகள், ஆயத்தம் என்ற சுவிசேஷம். இது எல்லாத்துக்கும் நம்ம ஆயத்தமாக நம்ம மாறணுன்னா அவருடைய படகுக்குள்ளே ஏறணும். அவருடைய படகு படகுன்னு சொன்னால் என்னதுன்னா இயேசு கிறிஸ்துனுடைய நாமமே அந்த படகு. இயேசு கிறிஸ்துனுடைய அந்த நாமத்துக்கு மேல் வைத்திருக்கிற நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்குதோ அதுதான் நம்மை நம்மை சுமந்து செல்லும். நம்முடைய மூழ்கடிக்காது, கடலுக்குள்ளே மூழ்கடிக்காது. இந்த உலகத்தினுடைய போராட்டங்களுக்குள்ளும் இந்த உலகத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களுக்குள்ளே நம்மளை மூழ்கடிக்காது. இன்றைக்கி பார்த்தா இவ்வளோ பேர் டிப்ரெஷன் டிப்ரெஷன் சொல்கிறாங்க. டிப்ரெஷன்னா அந்த உலக பிரகாரமான கவலைக்குள்ளே மூழ்கி போகிறது தான் டிப்ரெஷன். அந்த மூழ்கி போகாதபடி நம்மளை பாதுகாத்து அந்த வெளியே தூக்கி நிற்க வைப்பது எது அப்படின்னு கேட்டாச்சுன்னா இயேசு கிறிஸ்துடைய நாமம். அந்த இயேசு கிறிஸ்துடைய நாமம் இல் நாமத்தை அல்லாமல் வேறொரு ரட்சிப்பு நமக்கு இல்லை. அந்த நாமம் நம்ம என்ன பண்ணும்? பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும், தூக்கி நிற்க வைக்கும், எல்லா காரியத்தையும் செய்து முடிச்சிடும். பாவ சேற்றிலிருந்து தூக்கி நிற்க வைக்கும், நம்ம பாவத்திலிருந்து கழுவி எடுத்து நிற்க வைக்கும். எனவே பிரியமானவர்களே, உலகத்தில் நமக்கு எது இருக்குது இல்லை அதை பற்றி கவலையை விட்டுட்டு இயேசு இருக்கிறாரா, இன்றைக்கி இயேசு இல்லையா, அதை பற்றி நம்ம சிந்திப்போம். நம்மோடு கூட நம்ம செய்கிற காரியத்தில் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகுது, சந்தோஷம் உண்டாகுதுன்னா நம்மோடு கூட இயேசு இருக்கிறார். நம்ம செய்கிற உதவிகள், உற்சாகமான காணிக்கை, இயேசு கிறிஸ்து நாமத்தை அறிக்கை செய்வது, இது எல்லாத்திலையும் நம்ம உற்சாகத்தோடு நம்ம நடக்கும்போது தேவன் நம்மோடு கூட நம்முடைய படகை ஓட்டுகிறவராகவும் நம்மை சுமந்து செல்லுகிறவராகவும் இருக்கிறார். அவருக்கு நம்மை முழுவதாக ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போம். நல்ல நாளாக இந்த நாள் அமைய இயேசு கிறிஸ்துனுடைய பாதத்தில் அமர்ந்து அவரிடத்தில் மன்றாட்டு கேட்போம். ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்களுக்கு படகாயிருந்து எங்களை தூக்கி சுமக்கிறவருமாக ஆகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோப்பா. இந்த காலை பொழுது உம்முடைய வல்லமுள்ள கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் பெரியவராயிருந்து எங்களை சுமந்து செல்லுகிறவராயிருந்து எங்களையும் எங்கள் உற்றார் உறவினர்களையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் நண்பர்களையும் எங்களுக்காக உழைத்து எங்களை நடத்துகிற எங்களுடைய பெற்றோர்களுக்காகவும் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் செல்வங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீர் உம்முடைய வல்லமுள்ள இந்த படகை எங்களுக்காக நீர் எங்களை எல்லாம் ஏற்றி எங்களை நாங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு சுமந்து செல்லவும், நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விலை உயர்ந்த முத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. நாங்கள் மாத்திரமல்ல, தேவனை அறியாத புறஜாதி பிள்ளைகள் உம்மை கண்டு கொள்ளக்கூடிய அந்த இருதயத்தை உடைத்து அவரை அவர்களையும் உம்முடைய நித்திய ஜீவனுக்குள் அழைத்து செல்ல நாங்கள் கெஞ்சி மன்றாடுகிறோம். தொடர்ந்து கிறிஸ்துவுக்குள்ளாக வாழவும் வளரவும் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் பண்ண பண்ண பண்ணக்கூடிய ஒரு உதாரணத்துவமான வாழ்க்கையும் நாங்கள் வாழ்ந்து காண்பிக்க கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் ஜீவனுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாள் இனிய நாளாகவும் இயேசு கிறிஸ்துடைய அன்பை வெளிப்படுத்துகிற நாளாகவும் அமைய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். God bless you.